சரிங்க, இந்த இயேசு உயிரோடு எழுந்தார், சந்தோஷம். இதனால எனக்கு இந்த உலகத்தில் மாத்திரம்தான் நன்மையா, வேற எங்கேயும் நன்மை இல்லையா? வாசிப்போம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஏழு. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஏழாவது வசனம். இந்த இயேசு கிறிஸ்து இந்த இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பது மாத்திரமல்ல, அவருடைய சாயலிலே உருவாக்கப்பட்டிருக்கிற நம்மையும் எப்படி மாற்றிருக்கார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். முந்தின மனுஷன், வாசிங்க, பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன்.
பூமியிலிருந்து உண்டான இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர்.
இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். எப்படிப்பட்ட ஒரு காரியமை விளக்குறார் பாருங்க. முந்தின மனுஷன் ஆதாம் குறித்து வேதம் சொல்லும் பொழுது, முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். அப்போ முந்தின மனுஷனுக்கும் ரெண்டாவது வந்த மனுஷனுக்கும் பெருத்த வித்தியாசம் இருக்குது. மூத்த மனுஷன், முதல் மனுஷன் இந்த பூமியிலிருந்து உண்டானவன், இரண்டாவது மனுஷன் இரண்டாவது ஆதாம் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே.
மண்ணானவர்களும் அப்படி வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவர்
வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே.
உரியவர்களும் அப்படிப்பட்ட. மேலும் மண்ணானவருடைய சாயலை
மேலும் மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம்.
நாம் அணிந்திருக்கிறது போல் வானவருடைய சாயலையும்
பாருங்க, இப்போ என்ன சொல்ல வராருன்னா, மனிதனை என்றென்றைக்கும் அழியாமல் இருக்கும்படி தான் நான் உண்டாகியிருக்கிறேன். மண்ணிலிருந்து எடுத்தாலும் அவரை போல, அவருடைய ரூபத்தை போல, அவரை போலவே இந்த உலகத்தில் ஆதாமையும் ஏவாளையும் படைச்சு பூமி இருக்கிற தோட்டத்தில் வைத்தார். அவருடைய சாயல் என்ன, அவருடைய ரூபம் என்ன? என்னென்னைக்கும் மறிக்காத ஒரு சாயல், என்னென்னைக்கும் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகாத ஒரு சாயல், நித்தியமாக இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரு சாயல், அழியாமல் உள்ளவர், ஏக சக்கராதிபதி. இப்போ மனுஷனை படைக்கும் பொழுதும் அழியாமல் உள்ளவனாய், நித்திய வாசியாய், இந்த உலகத்தில் என்றென்றும் வாழ்கிறவனாய் படைத்தார். ஆனால் பாவம் செய்து விழுந்து போனதுனால இந்த அழியாமையின் சாயல் மறைஞ்சு போயிருச்சு, அழியக்கூடிய ஒரு சாயல் உள்ளே வந்துருச்சு. மனுஷன் பாவம் செய்ததுக்கு பின்னாடி தான் நீ மண்ணாக இருக்கிறாய், நீ மரிக்கும் பொழுது மண்ணுக்கு திரும்புவாயின்னு சொல்றாரு பாருங்க. அது வரைக்கும் இந்த மண்ணுன்ற பேச்சு அவனுக்கு இல்லை. ஏன்னா அவரை போல படைக்கப்பட்ட ஒரு மனுஷன், அவரை போல வாழும்படி உண்டாக்கப்பட்டிருக்க மனுஷன் விழுந்து போன மாத்திரத்தில் இந்த சரீரம் விழுந்து போயிடுச்சு. இப்போ சொல்றாரு, நீ மண்ணா இருக்கிற, மண்ணுக்கு திரும்புவ. அப்போது இங்கே சொல்லும் பொழுது வானத்திலிருந்து வந்த கர்த்தருடைய சரீரம் வேற, இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட ஆதாமுடைய வித்துக்கு பிறந்த மனுஷனுடைய சரீரம் வேற. இது மண்ணு, அது கர்த்தர், அது என்றென்றைக்கும் அழியாமல் உள்ள ஒரு சரீரத்தை உடையவராக இந்த பூமியில வந்தார். பாருங்க, அடுத்து ப ஐம்பது. சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது, அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பது இல்லை. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி காலம் தொனிக்கும் பொழுது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். இது என்னங்க நடக்குதுங்க இயேசுநாதர் வருகையில்? அல்லது இந்த உலகத்தில் நூறு வருஷம் நூறு நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்துட்டு அவருடைய வருகைக்கு முன்னால் நம்ம கடந்து போயிட்டோம்னா, அவர் வருகையின் போது ஒரு நன்மை நடக்க போகுது, பெரிய மாற்றம் நடக்க போகுது. என்னென்னா, ஒரு நிமிஷத்தில் அவரை போல மாறக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை பெற போகிறோம். அழிவுள்ள இந்த சரீரம் அழியாமை உள்ள சரீரமாய் மாறப்போகுது. இந்த பூமியில் இந்த சின்ன உள்ளத்தில் இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்ட மனுஷனுக்கு எதிர்காலத்தில் அவரோடு வாழக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுக்கறது மாத்திரமல்ல, அழியாமல் உள்ள சரீரத்தை கொடுக்குறாராம். எப்படிப்பட்ட அழியாமல் உள்ள சரீரம்? நித்திய நித்தியமாய் அழியாமல் உள்ள சரீரம், தேவனை போல சரீரம் உள்ள உள்ள உள்ளவனாய் மாற ஆரம்பிக்கிறோம். பாருங்க, ஒரு இமை பொழுதுலே மாறுறோமா பாருங்க.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு
இல்லை இல்லை ஐம்பத்தி ரெண்டு வாசிங்க. எக்காலம் தொனிக்கும் அப்பொழுது மருத்துவ ம்
எக்காலம் தொனிக்கும். அப்பொழுது மரித்தோர் அழி அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள்.
ம் ம்
நாமும் மறு மறுரூபமாக்கப்படுவோம்.
பாருங்க, எக்காலம் தொனிக்கும், எக்காலம் தொனிக்கும் பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். ஒருவேளை இயேசுவை ஏற்றுக்கொண்டு இந்த பூமியில் மரிச்சவங்களும் எழும்பும் போது எப்படி எழும்புவாங்களாம்? அழிவில்லாதவர்களாய் எழும்புவாங்களாம். இயேசு எனக்காக உயிரோடு எழும்புனது மாத்திரமல்ல, என்னையும் ஒரு நாளில் உயிரோடு எழுப்ப போறாரு. எனக்கு முன்னால் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மரித்தவர்களை எழுப்ப போறாரு. எப்படின்னா, அன்னைக்கு இந்த சரீரம் அழிவுள்ள சரீரமா இல்லை, அழியாம உள்ள சரீரமாய் எழும்ப போகிறது. பாருங்க, இந்த சின்ன உள்ளத்தில் இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்ட மனுஷனுக்கு நித்திய நித்தியமாக அவரோடு கூட வாழக்கூடிய ஒரு சரீரத்தையும் அவர் கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுது. அன்னைக்கு இந்த சரீரத்தில் வியாதி இருக்காது, பலவீனம் இருக்காது, மரித்து போகிற சரீரமாக இருக்காது. ஏன்னா இது அவரை போல அவருடைய சரீரமாக மாறப்போகுது சொல்லிட்டு சொல்றாரு.
அழிவுள்ளதாகிய இது அழியாமையை, சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையையும்.
அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும். பாருங்க, ஒரு மேலே போட்டிருக்க ட்ரெஸ்ஸை மாற்றுறது போல அழிவுள்ளதாய் இந்த சரீரம் அழியாமையை பெற்றுக்கொள்ளப் போகிறது. சாவுக்கு ஏதுவான இந்த சரீரம் சாவாமையை தரித்து கொள்ளப் போகிறது. எப்போனா ஆண்டவருடைய வருகையில் இந்த பூமியில இயேசுவை ஏற்றுக்கொண்டு வாழும் பொழுது மறுத்து கிடக்கிற எல்லா காரியங்களையும் உயிர் பெற செய்கிறாரு. மறுத்து கிடக்கிற பண விஷயத்தில் உயிர் உயிர் மீட்சி உண்டாகிறது. மறுத்து கிடக்கிற அந்த குடும்ப பிரச்சனை எல்லாம் உயிர் பெற ஆரம்பிக்கிறது, எல்லாம் மாற ஆரம்பிக்கிறது.
மரித்து கிடக்கிற நம்முடைய எண்ணங்கள் முன்னேற முடியாது, இதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் வைக்க முடியாதுன்னு சொல்லி பல விதமான யோசிக்கிற அந்த எண்ணங்கள் டெட்டு எண்டு அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லுகிற சில காரியங்களை கர்த்தர் இந்த பூமியில் உயிர் பெற செய்கிறாரு. எழுப்ப செய்கிறது மாத்திரம் இல்லை, அவருடைய வருகையிலையும் நம்முடைய சரீரத்திலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குறாராம். என்ன மாற்றம்? இன்னைக்கு மண்ணுக்குள்ளே புதைச்சா மண்ணோட மண்ணாக போயிடுது. ஆனால் அவருடைய வருகிற நாளில், அவர் வருகிற நாளில் இந்த சரீரத்தை எழுப்பும் பொழுது அன்னைக்கு அழி அழிஞ்சு போகிற அந்த சரீரமாக இல்லை, என்னென்னைக்கும் அழியாமல் இருக்கிற சரீரமாய் இந்த சரீரத்தை மாற்றப் போகிறார். இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்ட மனுஷனுக்கு இந்த பூமியிலும் நல்ல வாழ்வு, ரெண்டாவது மறு உலகத்திலும் நல்ல வாழ்வு வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து ஏன் உயிரோடு எழுந்தார்னா, என்னுடைய பிரதிநிதியாக உயிரோடு எழுந்திருக்கிறாரு. நான் எப்படி எழும்ப போறேன்றதை அவர் எனக்கு முன்பதாக செய்து காண்பித்திருக்கிறார். அழிவுள்ள அவருடைய சரீரமாய் விதைக்கப்பட்டது அழியாமை உள்ள சரீரமாய் எழும்பினது. எப்படின்னா, அவர் கொண்டு வச்சுட்டாங்க, சோலி முடிஞ்சு, இனி அவருடைய கணக்கு அவ்வளோதான் சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த மக்கள் மத்தியில் மரணத்தை விழுங்கி ஜெயம் எடுத்தவராய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்காக உயிரோடு எழுந்தார். இப்போ நானும் ஒரு நாள் அவர் உள்ளே வச்சிருக்கிறதுனால ஒருவேளை அவருடைய வருகை தாமதிக்குமானால் நான் ஒரு நூறு வருஷம் நூறு நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்துட்டு இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும் பொழுது ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு போயிடுது, சரீரம் மண்ணுக்கு போயிடுது. ஆனால் வரும் பொழுது எப்படி உயிர்ப்பிக்கிறாராம்? அழியாமை உள்ள சரீரமாய் உயிர்ப்பிக்கிறாராம். அடுத்து சொல்லிட்டு சொல்றாரு, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்திற்கு ஒரு பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால நமக்கு ஜெயம் கொடுக்குற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாருங்க சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், எனக்கு மரணத்தின் மேலே ஒரு ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். காரணம், மரணத்தை ஜெயமாக விழுங்கின கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார். பாருங்க, மரித்து கிடக்கிற எல்லா காரியத்தின் மேலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க முடியும் விரும்புகிறார். எந்த விஷயம் எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சுன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதில் ஒரு ஜெயத்தை கொடுக்க முடியும் கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, யோவான் இருபது இருபத்தி ரெண்டு, யோவான் இருபது இருபத்தி ரெண்டு, அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்றார். பாருங்க, அன்றைக்கு ஆதாமை படைத்து ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதி ஆதாமுக்கு புதிய ஜீவனை, தேவ ஜீவனை அவனுக்குள்ள கொடுத்தாரு. அதை இழந்து போயிட்டான். உயிர் தெழுந்த இயேசு சீஷர்களை கூப்பிட்டு சொல்றாரு, அவர் மேல் ஊதுறாரு. எதை ஊதுறாரு? ஜீவ சுவாசத்தை, பரிசுத்த ஆவியானவர் உள்ள ஊதி பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாரு. ஏன்? இழந்து போன ஜீவனை இந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நம்ம கொடுக்கும்படி.
அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாலும் அழியாமல் உள்ள சரீரமாய் இந்த சரீரத்தை மாற்றி அவரோடு நித்திய நித்தியமாய் வாழக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை கொடுத்து நம்மை அவரோடு வைத்து கொள்ளும்படியாக அவர் நமக்கு முன்பதாக எழும்பியிருக்கிறார். பாருங்க, எல்லாவற்றையும் ஜெயித்திருக்கிறாரு என்னுடைய சார்பாக, எல்லாவற்றையும் முறியடித்திருக்கிறார் என்னுடைய சார்பாக. அது மாத்திரமல்ல, மரணத்தையும் எனக்காக ஜெயித்து எனக்காக எழுந்திருக்கிறார். ஏன்னா நானும் அதை ஜெயிக்க முடியும். நான் அப்படியே மனுஷன் ஒரு நூறு வருஷம் நூறு நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்துட்டு மண்ணோட மண்ணாக போகிறதுக்காக உருவாக்கப்படவில்லை. நித்திய நித்தியமாக அவரோடு வாழும்படி, அவரோடு பயணிக்கும்படி, இந்த உலகத்தில் அவரை பிரதிபலித்து அவரோடு ஐக்கியம் கொள்ளும்படி, அவரோடு உறவாடும்படி ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக மனுஷன் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த நோக்கம் நிறைவேறுதங்க. ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொள்வதுன்னா சும்மா விளையாட்டான காரியம் இல்லை பாருங்க. எதிர்காலத்தை நிர்மாணிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அநேகர் நினச்சிறாங்க, நீ மனுஷன் இயேசுவை ஏற்றுக்கொண்டா மனுஷன் இந்த பூமியில் வாழ்ந்தா அவ்வளோதாங்க, எண்பது வருஷம் நூறு வருஷம் எண்பது வருஷம் வாழ்கிறதே கஷ்டம், வாழ்ந்துட்டா அவன் வாழ்க்கை அவ்வளோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் தெய்வ திட்டம் அது இல்லை. மனிதன் அழியாமல் உள்ளவனாய் நித்திய நித்தியமாய் தேவனுக்காக தேவனோடு கூட வாழும்படி உருவாக்கப்பட்டிருக்கிறான். இப்போ இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்குது? அவரோடு வாழக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை இந்த பூமியில பெறது மாத்திரமல்ல, அவரோடு லைவ்ல அவரோடு நேரடியாகவே இந்த சரீரத்தோடு அவரோடு வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை, பெரும் பாக்கியத்தை நாம் பெற அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கிறோம் பாருங்க. பாக்கியம் நம்ம மேலே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அவர் உயிரோடு இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம்? என்னுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் சுமந்து தீர்த்து உயிரோடு எழுந்தார். அது மாத்திரமில்லை, அவர் எழும்புனது எனக்கு சந்தோஷம், எனக்காக எழும்பியிருக்கிறார், என்னுடைய சார்பாக எழும்பியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் என் கூட இருந்து மரித்து போன எல்லா காரியங்களையும் உயிரோடு எழுப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தை விட்டு கடந்து போன மாத்திரத்தில் அவர் என்னுடைய சரீரத்தை அவர் வருகையிலே மறுபடியும் எழுப்பி அழிவில்லாத சரீரமாக அவரை போல சரீரமாய் மாற்றி அவரோடு இணைத்து வைத்துக்கொள்ள சித்தமுள்ளவராயிருக்கிறார். பெரிய திட்டம் பாருங்க, பெரிய பிளான் அவர் என்னை குறித்து வைத்திருக்கிறார். அவர் தற்காலிகமாக இயேசுவினிடத்தில் வர்றதில்லை, பெரிய ஒரு திட்டத்தோடு கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். பெரிய அன்பை நம்ம மேலே காட்டியிருக்கிறார். அதெல்லாம் எண்ணி பாருங்கள். இயேசுடைய அன்பு உங்களை நிறைக்கட்டும். உயிர் தெழுந்த இயேசுடைய வல்லமை உங்கள் ஒவ்வொருடைய சரீரத்திலும் பாயட்டும். மரித்து கிடக்கிற எல்லா காரியங்களும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உயிர் பெறட்டும். யாவரும் எழும்பி நிற்போம். ஸ்தோத்திரங்க தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. Hallelujah, hallelujah, hallelujah. நன்றி ஆண்டவரே, நாம் ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya.
நித்திய மீட்பை பெற, நித்திய மீட்புனா இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழக்கூடிய ஒரு மீட்பு இந்த இயேசுனுடைய சரீரத்தின் மூலமாய், இந்த இயேசுனுடைய உயிர்த்தெழுதல் மூலமாய் நமக்கு உண்டாயிருக்கிறது. அவர் மரித்து மண்ணோடு போகவில்லை, நானும் மரித்து மண்ணோடு போக மாட்டேன். காரணம், அவர் எப்படி உயிர் தெழுந்தாரோ அதே உயிர் தெழுதலின் சாயலை நான் தரித்து கொண்டவனாய் இந்த பூமியிலிருந்து எழுந்திருப்பேன். ஒருவேளை அவருடைய வருகை முந்திருக்குமானால் அவருடைய வருகிற அந்த வேளையிலே என்னுடைய சரீரம் ஒரு இமை பொழுதிலே அவரை போல மாற ஆரம்பிக்கிறது. எவ்வளோ பெரிய சிலாக்கியம் பாருங்க. இந்த உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாத ஒரு சிலாக்கதி சிலாக்கியம், யாரும் தர முடியாத ஒரு சிலாக்கியம். ஏன்னா எல்லா மனுஷனும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போய் கிடக்கிற இந்த உலகம் யாரும் யாரையும் விடுதலை ஆக்க முடியாது. இந்த இயேசு மாத்திரம்தான் விடுதலை ஆக்க முடியும். இந்த இயேசு விடுதலை ஆக்கியிருப்பார்னா இப்படிப்பட்ட நன்மைகளையும் எதிர்காலத்தில் நமக்காக வைத்திருக்கிறார். இந்த பூமியிலே நல்வாழ்வு, பூமியை விட்டு கடந்து போகும் பொழுதும் நித்தியமான நல்வாழ்வை நமக்காக வைத்திருக்கிறார். ஆகவே நித்திய மீட்பை பெற என்னை நீதிமானாய் மாற்ற உள்ளத்திலே வந்திருக்கிறார். நித்திய மீட்பை பெற நீதிமானாய் மாற, நித்திய மீட்பை பெற நீதிமானாய் மாற உள்ளத்தில் வந்தீரையா, உமக்காய் வாழ்ந்திட எந்த உள்ளத்தில் வந்தீரையா, உமக்காய் வாழ்ந்திட ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே உன்னத பலியாக ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. மனுஷன் தற்காலிகமாக அந்த உலகத்தில் வாழ்ந்து மரித்து மண்ணோடு போகிறதுக்காக அந்த உலகத்தில் உண்டாக்கப்படவில்லை. தேவனுடைய அவ அனாதி திட்டம் ஒன்று இருக்குது. அவரோடு கூட நித்திய நித்தியமாய் இந்த மனுஷனை வைத்து கொள்ளணும். எப்படி வைத்து கொள்கிறாராம்? அவரை போலவே மாற்றி வைத்து கொள்கிறாராம். அவரை போல சாவாமல் உள்ள சரீரமாய் மாற்றி, அவரை போல இன்னும் கொஞ்சம் மோர் பெட்டர், இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான நன்மைகளை அவருடைய வாழ்க்கையில செய்து அவரோடு கூட வைத்துக் கொள்கிறார்.
அன்னைக்கு இந்த சரீரத்தில் வியாதி இருக்காது, பலவீனம் இருக்காது. இன்றைக்கும் பலவீனம் இருக்காது, வியாதி இருக்காது. அன்னைக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருப்போம். ஏன்னா அவருடைய உயிர் தெழுதல் அதை நமக்கு செய்திருக்கிறது. அவர் உயிர் தெழவில்லைன்னா இதெல்லாம் நமக்கு சொந்தம் இல்லை பாருங்கள். ஏன்னா அவரே செத்து மண்ணோட போயிட்டார், அப்படி போயிடுக்கும். ஆனால் உயிர் தெழுந்தார். உயிர் தெழுந்து எனக்கு ஒரு வழியை உண்டாக்கி இருக்கிறாரு. என்ன வழி? ஒருவேளை இந்த உலகத்தை விட்டு அவருடைய வருகைக்கு முன்பதாக நான் கடந்து போயிட்டாலும் நான் ஒரு நாள் உயிர் தெழ முடியும் அவரை போல. ஆவே உங்களுடைய சந்ததிக்கே பெரிய சிலாக்கியத்தை இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டவர் நீர் ஏற்படுத்தி வச்சிட்டீங்க. உங்கள் சந்ததிக்கு, பேர பிள்ளைகளுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல எதிர்காலத்தை இந்த இயேசு மூலமாக உண்டாக்கியிருக்கிறீங்க. நீங்கள் எதிர் நீங்கள் வந்து எதர்ச்சியாக இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, எதர்ச்சியாக அந்த ஆலயத்துக்கு வரலை, இயேசுடைய அன்பு உங்களை கொண்டு வந்திருக்குது. புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சந்ததி நல்லா இருக்கும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, பிள்ளைகள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, வாழ்ந்திருப்பார்கள். இறுக பிடித்து கொள்ளுங்கள் இந்த இயேசுடைய அன்பை. இயேசுவை ஏற்றுக்கொண்ட மனுஷனுக்கு இந்த உலகத்திலே லாபம், மறு உலகத்திலே லாபம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்க போய் கேட்டு பாருங்கள், உங்களுடைய எதிர்காலம் எப்படி, உங்களுடைய மறுஜன்மம் எப்படின்னு கேட்டு பாருங்கள், முழிப்பாங்க. ஆனால் எனக்கு சொல்ல முடியும், இந்த இயேசு நித்திய நித்தியமாய் என்னை அவரோடு வைத்து கொள்ளும்படி ஒரு பெரிய திட்டத்தை உண்டாக்கி இருக்கிறாரு. நான் அவரோடு கூட வாழ்வேன். இந்த உறுதி அவங்களுக்கு இருக்குதா? இந்த உறுதி உங்களுக்கு இருக்குது. ஏன்னா நான் இயேசுவோடு வாழ போகிறேன். அதுக்காகவே என்னை டிசைன் பண்ணிட்டாரு, அதுக்காகவே என்னை ரட்சித்திருக்கிறாரு, அதுக்காகவே உள்ளத்தில் வந்திருக்கிறாருங்க. நித்திய மீட்பை கொடுத்துருக்காரு. நித்திய மீட்புனா அந்த உலகத்தில் இருக்கிற மீட்பை மாத்திரம் இல்லை, நித்தியமாக என்றைக்குமே அழியாத ஒரு வாழ்க்கை எனக்கு வைத்திருக்கிறார். எல்லாரும் இந்த அன்பின் தேவனுக்காய் கண்களை மூடி நன்றி செலுத்துவோம். கரங்களை உயர்த்தி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக எனக்காக thank you Lord. அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் மண்டில் வருகிறோம். இந்த கால வேளையிலே எங்களை நினைவுகூர்ந்து எங்களுக்காக ஏற்ற வேளையில் இந்த பூமியிலே பிறந்து வளர்ந்து கல்வாரி சிலுவை ஏறி எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு எங்களுடைய சார்பிலே மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராய், எங்களுக்கு ஒரு நல்வாழ்வை கொடுக்கிறவராய், நித்திய மீட்பை கொடுக்கிறவராய் உயிர் தெழுந்தீரே. இந்த கால வேளையில் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய ஜீவன் மரித்து கிடக்கிற எல்லா சரீரங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே உயிர்ப்பிப்பதாக.
மடித்து மரித்து கிடக்கிற எல்லா வாழ்க்கையும் இயேசுவின் நாமத்தினாலே உயிர் தெழுந்த ஜீவன் உள்ளே பாய்ந்து உயிர் பெறச் செய்வதாக. ஓ உமக்கு ஸ்தோத்திரம். என் வாழ்க்கை இவ்வளோதானா, என் எதிர்காலம் இவ்வளோதானான்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மாக்களுடைய உள்ளத்தை நீர் பாரும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே உயிர் தெழுந்த இயேசுவின் வல்லமை அவர்களுக்குள்ளே பாய்ந்து செல்லுவதாக. ஒரு அற்புதங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றட்டும், அற்புதங்களை செய்யட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமம் அதற்கு செய்யட்டும். கல்வாரி பாடுகள் மூலமாக அவர்களுக்கென்று நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் அவருடைய குடும்பத்தில் வந்து அடையட்டும் ஆண்டவரே. வியாதிகள் பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போவதாக. சரீரத்திற்கு எல்லா ரோகங்களும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்படுவதாக. சமாதான குலைச்சல்களை இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போவதாக. அற்புதமான மாற்றங்களும் புதிய திருப்பங்களும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உண்டாவதாக. தகப்பனே, நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர் என்று எழுதியிருக்கபடி மெய்யான விடுதலை இயேசுவின் மூலமாக, கல்வாரியின் மூலமாக நீர் கொடுத்திருக்க அப்படின்னாலும் உங்க நன்றி ஆண்டவரே. உம்முடைய நாமத்தினாலே மக்களை விடுதலை ஆக்குகிறோம். டிவியிலே ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மக்கள் விடுதலையாக்கப்படுவார்களாக, சரீரங்கள் சுகப்படுவதாக, மனதிலே சமாதானம் பெருகுவதாக, சந்தோஷம் பெருகுவதாக. ஓ உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த அற்புதத்தின் கரம் அவர்களுக்கு உதவி செய்யட்டும் ஆண்டவரே. எங்களை இந்த உலகத்திலே ரட்சித்தது மாத்திரமல்ல, உம்முடைய பிள்ளையாய் மாத்துறது மாத்திரமல்ல, எங்கள் உள்ளத்திலே வாசம் பண்ணுறது மாத்திரமல்ல, எங்களை வாழ வைக்கிறது மாத்திரமல்ல, நித்திய நித்தியமாய் உம்மோடு கூட வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஏற்பாட்டை நீ எங்களுக்காக பண்ணியிருக்கிறீரே, ஒரு திட்டத்தை நீர் தீட்டி வைத்திருக்கிறீர். அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை இன்றைக்கு இந்த சரீரம் மண்ணான சரீரமாக இருக்கலாம், ஆனால் உம்முடைய வருகையிலே அழியாமை உள்ள சரீரமாய் உம்முடைய சரீரத்தை போல என்னுடைய சரீரத்தை மாற்ற நீர் திட்டம் வைத்திருக்கிறீரே. உம்முடைய அன்பை எண்ணி பார்க்கிறோம். இதெல்லாம் எண்ணி பார்த்து உங்க நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்மை பாராட்டுகிறோம். உங்களுடைய திட்டங்களுக்காக நன்றி. ஆமாம் ஆண்டவரே, மனிதனை நீ நினைப்பதற்கும் மனுஷகுமாரனை விசாரிப்பதற்கும் அவனை மாத்திரம் இல்லைங்கபடி அற்புதமான திட்டங்களை எங்களுக்காக தீட்டி வைத்து எங்கள் அருகிலேயே உம்மை ஏற்றுக்கொள்ளும்படி நின்று கொண்டிருந்தீரே, உமக்கு நன்றி. அன்றைக்கு பின்வாங்கி போன அந்த இது சீஷரனை பார்த்து பிள்ளைகளேன்னு கூப்பிட்டீரே, உம்முடைய அன்பு எவ்வளோ பெருசாக இருக்கணும் ஐயா, உம்முடைய அன்பு எவ்வளோ பெருசாக இருக்கணும் ஐயா. நான் எண்ணி பார்க்குறோம். என்றைக்கும் உம்மை விட்டு தூரமான பிள்ளைகளை பார்த்து நீர் பிள்ளைகளே என்று அழைக்கிறீர். இந்த அழைப்பவர்களுக்குள்ளே காதுகளை தொனிக்கட்டும், உம்மை அறியாதவர்கள் அறிந்து கொள்ளட்டும். அற்புதமான காரியங்களுடைய வாழ்க்கையை செய்யும். வந்திருக்கிற வர வேண்டிய டிவியில் ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பேர் பேராக நீர் ஆசீர்வதியும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இணைந்து சொல்லுவோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல பலன் மறவாதே. ஆமென். யாவரும் தலையிலே கை வைத்துக் கொள்வோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசி பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் என்றைக்கும் என்றைக்கும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட இருந்து வழிநடத்தி காப்பதாக. ஆமென். ஒருவர் ஒருவர் வாழ்த்துங்கள், கடந்து செல்லுங்கள். உங்களுக்காக உணவு ஆயத்தமாக இருக்கிறது. யாவரும் அதிலே பங்கெடுத்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாவருக்கும் ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள்.